யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி பத்தாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்காக பார்ப்பதனூடாக, குறிப்பாக செய்தி அறிக்கையை கேட்பதன் வழியாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே எமது நிகழ்ச்சிகளை ஒழுங்காக பார்த்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை நூற்றி எட்டிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இயேசுவின் பாடுகளின் பாதையில் பயணித்த முதல் மனிதன் யார் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சீரேன் ஊர் சீமோன். சீரேன் ஊர் சீமோன். இரண்டாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித வாரத்தில் நடைபெற்ற குருக்கள் தின நிகழ்வில் எத்தனை குருக்கள் கலந்து கொண்டனர் என தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நூற்றி ஐம்பதிற்கும் அதிகமான குருக்கள். நூற்றி ஐம்பதிற்கும் அதிகமான குருக்கள். மூன்றாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை மேடையேற்றப்பட்ட வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகை யாரால் நெறியாள்கை செய்யப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார். நான்காவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறை மாவட்டத்தின் திருத்தைலம் மந்திரிக்கும் திருச்சடங்கு திருப்பலி எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருகோணமலை மறைமாவட்ட புனித மரியாள் பேராலயம். ஐந்தாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கட்டைக்காடு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால ஆன்மீக எழுச்சி திருப்பயணம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட அன்பிய ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜோய் மரியரட்னம்.
ஆறாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட திருத்தைலம் மந்திரிக்கும் திருச்சடங்கு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம். MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம். ஏழாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முப்பத்தி ரெண்டாவது ராஜன் கதிர்காமர் வெற்றி கிண்ண ஒரு நாள் துடுப்பாட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற கல்லூரி எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. எட்டாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கோப்பாய் புனித மரியன்னை ஆலய இளையோர் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை பேர் இரத்த தானம் வழங்கினர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஐம்பத்தி ஒரு பேர். ஐம்பத்தி ஒரு பேர். ஒன்பதாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்ட இளையோருக்கான தவக்கால தியானம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. கண்டி மொண்டே பானோ தியான இல்லத்தில். கண்டி மொண்டே பானோ தியான இல்லத்தில். பத்தாவது கேள்வி, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு சொறிக்கல்முனை பங்கு மக்களால் மேடையேற்றப்பட்ட தவக்கால ஆற்றுகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இரத்தத்தால் மீட்பு. இரத்தத்தால் மீட்பு. பதினோராவது கேள்வி, எருசலேமிலிருந்து ஏறத்தாழ எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் எம்மாவூஸ் இருந்தது? இதற்குரிய சரியான விடை பதினொரு கிலோமீட்டர். பதினொரு கிலோமீட்டர். பன்னிரெண்டாவது கேள்வி, திருத்தந்தை பிரான்சிஸ் எத்தனையாவது வயதில் இறைப்பதமடைந்தார்? இதற்குரிய சரியான விடை எண்பத்தி எட்டாவது வயதில். எண்பத்தி எட்டாவது வயதில். தொடர்ந்து வினாவிடை நூற்றி பத்திற்கான வினாக்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தைக்கான தெரிவில் எத்தனை கருதினால்கள் பங்கெடுக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வேத சாட்சிகளின் வகைகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது.
மூன்றாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறைபதமடைந்த நல்லூர் ஆதீன குரு முதல்வரின் உடல் எங்கே தகனம் செய்யப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த எத்தனை திருத்தொண்டர்கள் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் குருத்துவ கல்லூரியின் நிறுவனர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்னெடுத்த மேதின பேரணியில் கலந்து கொண்ட இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரமனந்தனாறு இறையிறக்க ஆண்டவர் ஆலய திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைந்த MANNAR ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகையின் நீதியின் குரல் மதிப்பளிக்கும் நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட திருத்தந்தையின் நினைவேந்தல் நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, புதிய திருத்தந்தைக்கான தெரிவு எங்கே நடைபெறுகின்றது? பன்னிரெண்டாவது கேள்வி, இறைபதமடையும் திருத்தந்தைகளின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபிக்கும் காலம் எத்தனை நாட்கள்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான வினாக்களை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் மகிழ்வோடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.